வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் இறைவனின் காதலன் சேனல். நம்ம பேச போற விஷயங்கள் என்னன்னா, இனிமேல் வந்து மனசனுடைய மனதோட தன்மைகளை பத்தியும் அதை சார்ந்த சிந்தனைகளை பத்தி தாங்க பேச போறோம். நன்றிகள். மனிதனின் மறுபக்கத்தை தேடும் நாம் நம் மனம் சிந்திக்கும் சிந்தனையை பற்றி சிந்தித்ததுண்டா? வாழ்க்கையில நம்ம ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம சிந்தனை உருவாகிட்டு தான் இருக்குது. நம்முடைய சிந்தனை எப்படி இருக்குதோ அதே மாதிரிதான் நம்ம வாழ்க்கை முறையும் இருக்கும். இன்னைக்கு நம்ம பேச போறது சிந்தனையும் சிறப்பும் நம்ம மனதில் ஒளியும் மன அமைதியும் கொண்டு வரக்கூடிய ஒரு நற்சிந்தனைகளை பற்றி தான் பேச போறோம். மனசு எப்படி வேலை செய்யுதுன்னா, முதல்ல நல்லது கெட்ட கெட்டது என்பதை பார்க்கறது கிடையாதுங்க. அதனால என்ன பாதிப்புகள் வருதுங்கிறத யோசிக்கிறதும் இல்லை. இதுல ஒரு சின்ன விஷயம்தான், நம்ம எதை பத்தி யோசிச்சாலும் அதை சார்ந்து நம்ம மனசோட என்ன புரிதல் பல விஷயங்களை உருவாக்கிடும். எப்படின்னா, ஒரு சின்ன விதை பெரிய மரமா வளருது. அதே மாதிரி நம்முடைய ஒவ்வொரு சிந்தனையும் நம்ம வாழ்க்கையின் விதை தாங்க. அது நல்ல வித்தும் கூட. நல்ல சிந்தனைகள் நம்மை உயர்த்தும், கெட்ட சிந்தனைகள் நம்மளை சீரழிக்குமே தவிர நம்மளை மேம்படுத்த விடவே விடாது. சிந்தனை என்பது மனதின் ஒரு உணவு மாதிரிங்க. அது எந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு ஒரு நல்ல விஷயங்களை, ஆக்கப்பூர்வமான விஷயங்களை கொடுக்கும். நம்ம என்ன சிந்திக்கிறோமோ அது நம்ம உடம்புக்கும் நம்ம மனசுக்கும் நேரடியா தாக்கம் தரும். அதனால நம்ம எதை பத்தி யோசிச்சாலும் அது முழுக்க வந்து அது நமக்கு தேவையான விஷயமா அப்படிங்கறத யோசிக்கிறது ஒரு சரியான விஷயம் தாங்க. அதனாலதான் நல்ல விதமான சிந்தனையை வளர்க்கணும்ட்டு பெரியவங்கள அன்னைக்கே சொல்லியிருக்கிறாங்க. அதுதான் உண்மையான சிறப்பும் கூட. இது ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல பார்த்தோம்னா நம்ம சிந்திக்கிற ஒவ்வொரு விஷயமும் மற்றவங்களுக்கு தெரியாது, ஆனா நமக்கு கண்டிப்பா தெரியும். இறைவன் எல்லா விஷயங்களையும் பார்த்து கொண்டு கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறார். நம்ம மன தூய்மையா இருந்தா நம்ம பிரார்த்தனைகள் இறைவனை சென்று சேரும் நுழை வா வாயிலா இருக்குங்க. சிந்தனையில இறைவனை காண்கிற ஒரு பழக்கம் நல்ல விஷயம். நம்ம சிந்திக்கும் போது புதிய விஷயங்களை உருவாக்கி கொண்டேதான் இருக்குங்க. மன மனதை அமைதியாக வைத்து ஒவ்வொரு எண்ணத்தையும் நாம ஆராய்ச்சி செய்யக்கூடிய ஒரு ஆராய்ச்சியாளராக கூட ஆகலாங்க. இதுல ஒரு மாற்று கருத்தே கிடையாது. எதனாலன்னா நமக்கு வரக்கூடிய எண்ணங்கள் ஒவ்வொரு விஷயங்களையுமே பிரதிபலிக்கும். அதை நம்ம ஒருமைப்படுத்தும் போதுதான் அது பல மடங்கா விரிஞ்சிருக்கும் போது அது ஒரு பொருளை உருவாகாது. அதனால நம்ம அந்த எண்ணங்களை வந்து பிரிச்சு பகுத்தாய்வு பண்ணலாம். அதற்குரிய செயல்கள் தான் அது. இது நலமான சிந்தனையா, இது என்னை உயர்த்துமா, மேம்படுத்த தூண்டுமா, இப்படி ஒரு தானே யோசிக்கணுமா. நம்ம சிந்தனையை மாத்தினா நம்ம வாழ்க்கை மாறிடுங்க. சிந்தனையில சிறப்பா இருந்தா வாழ்க்கையில அமைதி, ஆனந்தம், சமாதானம் தானா வந்து சேருங்க.
இது எப்படி சொல்லி புரிய வச்சாலும் அமைதிங்கிறது ஒரு உள்ளார்ந்த அனுபவங்க, அது எல்லாத்துக்குமே இருக்கு. ஆனா இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலைகள்ல அந்த அமைதியை தொலைச்சிட்டு தான் நம்ம தேடிட்டு இருக்கிறோம். இது இயல்பான விஷயம்தான். இருந்தாலும் கூட இதை மாற்றக்கூடிய பல விஷயங்கள் இருக்குங்க. இன்னையிலிருந்து நம்ம ஒரு முடிவு எடுக்கலாங்க. ஒரு நல்ல விஷயத்தோட, ஒரு நல்ல சிந்தனையோட ஆரம்பிக்கலாம். இன்று நம் எண்ணங்கள் முழுவதுமாக இறை அருளால் நிறையட்டும். இதுவே உண்மையான சிந்தனையும் இந்த வாழ்க்கையோட சிறப்பும் கூடங்க. இந்த சிந்தனை உங்களை மனசை தொற்றுச்சா அப்படின்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல ஆன்மீக சிந்தனைகள் தெரிஞ்சுக்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம். இறைவனின் முழு அன்புடன் கார்த்திக் குருவேஷன்.